சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை. எல்லாம் வல்ல பார்வதி பரமேஸ்வரனுடைய திருவருளை சிந்தித்து அத்தனை Capital Tharisanam நேயர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவியினுடைய அம்சமாக விளங்கக்கூடிய துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று தெய்வங்களை, அம்பாளினுடைய அம்சமாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை வழிபடுகிற நாட்களாக நவராத்திரி இருக்கிறது. மகுடாசுரன் தனக்கு பெண்ணால் மட்டுமே அழிவு நேர வேண்டும் என்று பிரம்மதேவனிடம் கேட்ட வரத்தை தாயார் மகிஷாசுரனுடைய அதர்மம் ஓங்குகிற பொழுது எல்லா மக்களுடைய நன்மை கருதி துர்க்கையினுடைய அம்சத்தை எடுத்து வடிவத்தை கொண்டு சம்ஹாரம் செய்கிறார். மகிஷம் என்றாலே எருமை. எருமை தலை கொண்டவன் மகிடாசுரன், ஆணவ மலத்தை குறிப்பதாக இருக்கிறது. அம்பாள் உயிர்களினுடைய நன்மை கருதி மகிடனை வதம் செய்த வெற்றி நாளாக இந்த நவராத்திரியிலே ஒன்பது நாட்களும் சண்டை நடந்து பத்தாவது நாளிலே வெற்றி திருநாளாக, ஒன்பதாவது நாளிலே ஆயுத பூசை என்று தாயார் சம்ஹரித்து பத்தாவது நாள் வெற்றி திருநாளாக கொண்டாடுகிற மரபு இருக்கிறது. அதனாலே மகிஷாசுரன் வதம் சைவாலயங்கள் அத்தை இலங்கையிலே சைவாலயங்களிலே சூரன் போராக, மகிஷாசுரன் போராக நவராத்திரி காலத்திலே நடைபெறுவது வழக்கம். இந்த துர்க்கை இலக்குமி சரஸ்வதியிலே துர்க்கை வந்து இச்சாசக்தியாக போற்றப்படுகிறாள். ஞானாசக்தியாக இலக்குமியும் கிரியாசக்தியாக தாய் சரஸ்வதியாரும் விளங்குகிறார். பராசக்தியினுடைய அம்சமாக இருந்து நம்மிடையே ஞானத்தை, வீரத்தை, செல்வத்தை நல்கிற தெய்வங்களுக்கான விழாவாகவும் விரதமாகவும் நவராத்திரி அமைந்திருக்கிறது. அதனாலேதான் கல்வி கற்கிற மாணவர்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக. நாங்கள் சிறுவயதிலே இந்த நவராத்திரி ஒன்பது நாளும் பாடசாலைகளிலே காலையிலேயே பூஜை இடம்பெற்று நிவேதனப் பொருட்கள் எல்லாம் வைத்து அதையெல்லாம் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாணவர்களினுடைய பூஜை, ஒவ்வொரு மாணவர்களினுடைய வகுப்புகளினுடைய பூஜை எல்லாம் பிரித்து அதை அழகாக செய்கிற மரபு எங்களுக்கு இருக்கிறது. எல்லா விரதங்களை தாண்டியும் இந்த ஒன்பது நாள் நவராத்திரியும் இலங்கையிலே இருக்கக்கூடிய அத்தனை சைவ பாடசாலைகள், அத்தனை பாடசாலைகளிலுமே வந்து தமிழ் மாணவர்கள் இருக்கிற சைவ பெருமக்கள் இருக்கிற அத்தனை பாடசாலைகளிலும் மிகவும் கோலாகலமாக அனுஷ்டிக்கிற விரதமாக நவராத்திரி அமைந்திருக்கிறது.
துர்க்கை அம்பாள் வீரத்தை தருபவளாகவும், இலக்குமி செல்வத்தை தருபவளாகவும், சரஸ்வதி கல்வியாகிய ஞானத்தை தருபவளாகவும் இருந்து எங்களை காக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்வியலுக்கு முதலாவது அறிவு, ஞானம் வேண்டும். ஞானத்தினால் வருகின்ற செல்வம் வேண்டும், அதாவது அறவழியிலே வருகிற செல்வம். அடுத்து அந்த செல்வங்களை காக்கக்கூடிய வீரம் வேண்டும். ஒரு மனிதனுக்கு கல்வியும் வேண்டும், செல்வமும் வேண்டும், வீரமும் வேண்டும். இம்மூன்றும் இருந்தால் உலகத்தை ஆள்கின்ற சக்தி வரும். பராசக்தியாகிய அம்பாள் ஞானாம்பிகை உமையவள் இம்மூன்று வடிவங்களையும் தாமே தாங்கி எம்மை காக்கின்ற சக்தியாக இருந்து நவராத்திரி காலங்களிலே எங்களை எல்லாம் காத்தருள்கிறார். இதனாலே அம்பாளை வழிபட்டு நாங்கள் நல்லவனவற்றை பெற வேண்டும் என்பது அனைவருக்கும் அனைவரும் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடுவாராத நட்பும். அபிராமி அந்தாதியிலே அம்பாளுடைய புகழை அதிகம் அபி அபிராமி அந்தாதியிலே அபிராமி பட்டர் அவர்கள் அதிகம் வந்து சொல்கிறார். அதனாலே இந்த நவராத்திரி காலத்தை அம்பாளினுடைய திருவருள்களை சிந்தித்து விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் என்று சொல்லி விடை பெற்றுக் கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க கலை.